நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வாலாஜாபேட்டை அருகே ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள 23 வீடுகளை ஜேசிபி எந்திரம் மூலமாக இடிக்க வந்த அதிகாரிகளை கண்டித்து ஆவேசத்துடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வீடுகளை இடித்தால் தற்கொலை செய்து கொள்வோம் என கண்ணீர் மல்க வேதனை. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான பகுதியில் 50 ஆண்டுகளாக பொதுமக்கள் ஏராளமானோர் ஆக்கிரமித்து சுமார் 23 வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் விரிவாக்க பணிகளுக்காக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள வீடுகளை அகற்ற வேண்டுமென நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அதனை இடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள 23 வீடுகளை இடிக்க அதிகாரிகள் சுமார் 6 மாதங்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டு பொதுமக்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரங்களை வரவழைத்து சுமார் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வீடுகளை இடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதனால் ஆவேசமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் உடனடியாக வீடுகளை இடிக்கும் பணிகளை நிறுத்த வேண்டும் என தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அம்மூர் சோளிங்கர் செல்லும் சாலையில் திடீரென பொதுமக்கள் அனைவரும் சாலையில் அமர்ந்து கொண்டு அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் தலைமையிலான போலீசார் ஏராளமானோர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமாதானப்படுத்தி அதிகாரிகளின் முன்னிலையில் தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள அனைத்து வீடுகளையும் போலீசார் பாதுகாப்புடன் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு அகற்றி வருகின்றனர். மேலும் இதை பற்றி அப்பகுதி மக்களிடம் கேட்கையில், வங்கிகளில் கடன் வாங்கியும் கூலி வேலை செய்தும் கட்டிய வீடுகளை இப்படி இடிப்பது நியாயமா? இன்னும் 2 மாதங்களில் என்னுடைய மகனுக்கு கல்யாணம் இருப்பதால் வீடுகளை இடிப்பது நியாயமா என வேதனையுடன் தெரிவித்தனர். அப்படி நீங்கள் எத்தனை வீடுகளை இடித்தால் நாங்கள் குடும்பத்துடன் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டு தற்கொலை செய்து கொள்வோம் என கண்ணீர் மல்க தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினார்கள்.